அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசனையர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன் பகவான் தனது சொந்த வீடான ஆட்சி வீடான மிதுனராசி வீட்டு பெயர்ச்சியாகி தனக்கு பகை கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு செல்கிறாரு இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான சூழ்நிலைகளின் நீங்கள் சந்திக்க நேரிடும் குறிப்பா இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும் அரிஷபத்தில் குரு பகவானும் மிதனத்தில் சூரியனும் சுக்கரனும் கடகராசியில் புதன் பகவானும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் புதனை வித்யா காரகன் வித்தை காரகன் என்று சொல்வார்கள் அது மட்டுமில்லாமல் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள் அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும் ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே கூறுகிறது கல்வி கலை வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம் எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பலம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம் நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் புதன் ஒரு வித்தியாசமான விசித்திரமான கிரகமாகும் செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாகும் ஜோதிட ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கண்ணியில் உச்சம் பெறுகிறாரு மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி பட்டிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார் ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாகிறாரு இப்படிப்பட்ட புதன் சந்திரனுக்கும் தாராதேவிக்கும் பிறந்தவர் ஆவார் குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தார் சந்திரனும் அக்குழந்தையை மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோஹிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாபதியாலும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோட்சமும் அடைந்தார் ரோஹிணி கார்த்திகை இருவரும் புதனை வளர்க்கோகிணியிடம் மட்டும் புதன் அதிக அன்பு கொண்டார் காலங்கள் கடந்தோடின குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபரானார் வாலிப பருவத்தை அடைந்த புதன் தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தந்தையை தந்தையினால் இதுவரை அனுபவித்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார் இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்து அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார் குருவில்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார் காரணம் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவினுடைய மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை வெறுத்தார் குரு இல்லாமல் சில கலைகளை கற்ற புதன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார் பல கலைகளை குருவினுடைய உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டும் என எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார் பல இன்னல்களை கடந்தும் தவம் புரிந்த புதனனுடைய தவத்தை கண்டு நாராயணர் அவர் முன் தோ அவருக்கு இமயமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் அமைத்து நாராயணன் குருவே இல்லாமல் அடைந்தால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அனைத்து அரச பதவிகளையும் துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார் புதன் தன் தந்தையான சந்திரனை விருத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து சிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அழகில் பாதியை சந்திரனினுடைய அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார் புதன் சகல கலைகளையும் கற்று அழகிய உருவமைப்பு கொண்ட புதனை கண்ட தேவ மாதர்களில் ஒருவர் அவரிடம் தன் மனதை பறிகொடுத்து தன்னை ஏற்றுக்கொண்டு தனக்கு இன்பத்தை அளிக்குமாறு வேண்டினால் தன் பிறப்பால் ஏற்பட்ட அவமானங்களை இனி எந்த ஒரு குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணி அந்த தேவமாதர் மாதர் எவ்வளவு வற்புறுத்தியும் மனம் இறங்காமல் இருந்தார் புதன் வேண்டுகோள் விடுத்த தேவலோக மாதுவை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மாது புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டால் எந்த தவறும் செய்யாத தவறு நடந்து விடக்கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என எண்ணி வருந்திய புதன் நாராயணனை எண்ணினார் நாராயணனை கண்ட புதன் விஷயங்களையும் கூறினார் தேவ மாதர் சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன் நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்த பின் புதனுக்கு உதவினால் எந்த சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடைய சொன்னார் ஏனெனில் புதன் நாராயணனுடைய அம்சம் ஆவார் தன் அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பல்ல என எண்ணினார் நாராயணன் கூறிய அறிவுரைப்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார் சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட இலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணியுடன் கேட்டார் சிவபெருமான் புதன் விஷ்ணுவின் அம்சம் என்பதையும் புதனின் பிறப்பினுடைய அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கினார் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவான் தனக்கு பகை கிரகமான ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரிக்கப் போகும் இக்காலகட்டங்களில் சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு என்று பார்க்கும்போது சிம்ம ராசினை ஏர்களை பொறுத்த வரைக்கும் தனது ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் விரயஸ்தானத்திற்கு வரும்போது கொஞ்சம் அதிகரிக்குங்க இந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்குங்க நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக சில காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டுமில்லாம ஆரோக்கிய தொல்லைகள் உண்டு என்பதால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்து து அவசியங்க மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா முயற்சிகளை நீங்க தற்போது நீங்கள் தாராளமாக எதையும் செய்வதே நல்லதுங்க கல்யாண முயற்சிகளும் கொஞ்சம் தாமதப்படுங்க ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கும் சூழ்நிலை உருவாகும் என்பது புதனுடைய இந்த கடகராசி சஞ்சாரம் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்துல இந்த கடன் வாங்க வேண்டிய விஷயங்களை நீங்கள் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இரு இப்போது சிம்மராசனியர்களுக்கு மிக மிக நல்லதுங்க அதே போல் சிம்மராசனியர்கள் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதனுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படுங்கள் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு உண்டுங்க கலைஞர்களுக்கு கௌரவம் புகழ் அதிகரிக்குங்க மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்குங்க பெண்மணிகளுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும் அதே போல வருமானம் என்பது திருப்திகரமாக இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய இல்லைங்க உங்களுடைய குடும்ப தேவைகளை மேற்கொள்வதற்கு தேவையான அளவு பண உதவி கிடைத்துக்கொண்டே கொண்டே இருப்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியமும் இல்லை என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துங்க சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வீட்டிற்கு அருகாமையிலுள்ள பெருமாள சென்று வழிபடுங்க என நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சாரலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டும்